உலகம் தழுவிய செலக்டட் வீடியோஸ் ஆஃப் இந்தியாவின் நேயர்களே, உங்களை வெகு நாளைக்கு பிறகு பார்க்கிறேன். உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்குகிறேன். ஏற்கனவே பனிரெண்டு யானைகள் என்கிற தலைப்பில் ஒன்பது வீடியோக்களை மட்டும் கொடுத்திருந்தோம். இப்பொழுது விட்டுப்போன வீடியோக்களை தற்போது கொடுக்கிறோம். அதில் கடைசியாக இரண்டு கோபுரத்தை பற்றி பேசியிருந்தோம். மூன்றாவது கோபுரம் ஏன் வரவில்லை என்று சிலர் கேட்டார்கள். இப்பொழுது அந்த மூன்றாவது கோபுரத்தை இங்கே உங்களுக்கு வழங்குகிறோம். அக்குபஞ்சரில் பனிரெண்டு ஓட்டங்கள் இருக்கின்றன. பன்னிரெண்டு ஓட்டங்களை நான்கு நான்காக பிரித்தால் மூன்று கோபுரம் எழுகிறது. அதில் முதல் கோபுரம் என்பது கல்லீரலால் கட்டப்படுகிறது. கால் கட்டை விரலின் உள்பக்கத்தில் கல்லீரல் புறப்படுகிறது. இதில் இரண்டாவது புள்ளி மாதுளம் பழ புள்ளி என்று நாம் அழைத்திருந்ததால் அது பலருக்கும் தெரிந்திருக்கிறது. இந்த ஓட்டத்தில் இரும்பு சத்து இருந்து கல்லீரலுடைய வலுவிலிருந்து தான் இந்த ஓட்டம் ஓடுகிறது என்று வெகு நிறைய பேருக்கு தெரிந்திருக்கிறது. இப்போ இந்த கல்லீரல் கோபுரம் அப்படின்னு வடிவமைக்கிறப்ப கல்லீரல் என்பது இங்கிருந்து ஓடி இரவு ஒரு மணியிலிருந்து மூணு மணி வரை இடுப்புக்கு பக்கத்தில் வந்து அதிலிருந்து நுரையீரல் தூண்டப்பட்டு நுரையீரல் இயங்கி அதனுடைய சக்தி ஓட்டம் என்பது இந்த கட்டை விரலில் முடிகிறது. பிறகு இந்த ஆக்சிஜன் வேண்டும் என்கிற இந்த நுரையீரலினுடைய தாகத்தை இரண்டாவது விரல் சின்முத்திரையில் இந்த ரெண்டு விரல் ப பயன்படும். ரெண்டாவது விரலிலிருந்து தொடங்கி அது மூக்கருகில் போய் அது இரைப்பையை தூண்ட அந்த இரைப்பையினுடைய ஓட்டம் தலைக்கும் போய் கழுத்து வழியாக வந்து இறங்கி உடல் வழியாக வந்து காலின் இரண்டாவது விரலில் முடிகிறது. இந்த ஓட்டத்தை தான் கல்லீரல் கோபுரம் என்றும் அதற்குரிய பழம் என்று நாம் மாதுளம் பழத்தை குறிப்பிட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்தீர்கள் என்றால் அந்த கல்லீரல் கோபுரம் என்கிற விளக்கம் உங்களுக்கு புரியும். அடுத்ததாக இந்த செரிமானம் இந்த இரண்டு விரல்களில் முடிய வேண்டும். ஸ்டொமக்கிலிருந்து ஸ்ப்ளீன் என்பதாக முடிய வேண்டும். நீங்கள் சின்முத்திரையில் இப்படி இணைப்பது போல கால் கட்டை விரலிலும் எஸ்டி நாற்பத்தி ஐந்தையும் எஸ்பி ஒன்றுக்கு பதிலாக எஸ்பி ரெண்டையும் இணைத்தால் உங்கள் கைகள் ஒரு ஒயர் போல செயல்பட்டு அந்த மின் ஓட்டத்தை உங்களால் உணர முடியும். இவ்வாறு பிடிப்பதே செரிமானம் தரும். அந்த அளவுக்கு இந்த ரெண்டு புள்ளியும் வந்து மிகவும் நன்றாக வேலை செய்யும். இப்பொழுது கல்லீரல் கோபுரம் முடிந்த பிறகு அடுத்த கோபுரம் என்பது மண்ணீரல் கோபுரம் என்றும், அறுசுவை உணவை உண்டால்தான் இந்த மண்ணீரலுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும் என்றும், அது வெளிப்படும் போது சுண்டு விரல் வழியாக ஏறி ஹார்ட்டினுடைய ஒன்பதாவது புள்ளியில் ஒரு வாழைப்பூ பூக்குது. அந்த வாழைப்பூ தான் வந்து உங்களுக்கு என்ன ஆகுது, சிறுகுடலாகவும் அது கன்னத்தில் ஏறி இங்கே போய் அதுக்கு பிறகு யூரினல் பிளாடர் சிறுநீர் பை ஓட்டமாக மாறி சுண்டு விரலில் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். இதை வந்து வாழ்கிறதுக்கு வேணும்னா இந்த மாதிரி ஓட்டம், மண்ணீரல் ஓட்டம் அறுசுவையில் போய் ரத்தத்தை உருவாக்கி அது கடைசியில் சிறுநீர் பையில் முடியணும் அப்படிங்கிறது தான் நம்ம வாழைப்பூ வாழைப்பழமாக மாறுது. வாழைப்பூங்கிறது வந்து இந்த முனைக்கு வச்சு ஒம்பதுக்கு வரணும். வாழைப்பழம் அப்படிங்கிறது வந்து இது ரெண்டாவது ஓட்டம் சொல்லி முடிச்சாச்சு. இப்போ இன்றைக்கி தலைப்பு வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ இந்த யூபி அறுபத்தி ஏழு இறங்குனுச்சுன்னா புறப்பட வேண்டியது கிட்னி ஒன்று. கிராமங்களில் தண்ணி தெளிப்பாங்க. தண்ணி தெளிக்கிறப்ப என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஈர மண்ணில் மேலே வெறுங்காலில் வச்சு தண்ணியை தெளிக்கிறப்ப தண்ணி தெளித்தால் தைராய்டு இல்லை, காலை ஊன்றினால் சிறுநீரகம் புறப்பட்டு இயங்க தொடங்கிவிடும். எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பாருங்க. அக்குபஞ்சர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம், அது சீனர்கள் பொலிவு ஏற்படுத்தினார்கள். ஆனால் அது இங்கே குத்தூசி என்ற பெயரிலும் பொன்னூசி என்ற பெயரிலும் தமிழகத்தில்தான் கால்கோள் ஊன்றி இருந்து புறப்பட்டு போனது என்பதை நாம் இந்த நடைமுறைகள் மூலமாக நாம் அறியலாம். இப்பொழுது சிறுநீரகம் என்கிற கோபுரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிறுநீரகம் என்பது ஒரு மெழுகுவர்த்தி போல இந்த முழங்கால் முழுக்க ஒரு முக்கியமான நான்கு புள்ளிகளை கொண்டிருக்கிறது. இதில் வந்து கே ஒன் கே டூ அப்படின்னு சொல்ல இந்த ரெண்டு புள்ளியுமே ஏற்கனவே உங்களுக்கு சக்தி இருந்தால் தான் புறப்படும், இல்லைன்னா அது அப்படியே நின்றுடும், வெகுளானால் நின்றுடும். அப்போ கே த்ரீ என்கிற புள்ளியில் சாப்பிட்ட சக்தியை எடுத்துக்கொண்டும் அல்லது ஆக்சிஜனை எடுத்து கே ஏழு என்கிற புள்ளியிலும் அல்லது மனதின் துணிவை எடுத்துக்கொண்டு கே ஒன்பது என்ற புள்ளியிலும் அல்லது சைக்கிள் ஓட்டுதல் போன்ற முட்டி அசையும் மூலம் கே பத்திலிருந்தும் அப்படித்தான் நாலு விதத்தில் புறப்பட முடியும். இந்த மெழுகுவர்த்தி வயதாக ஆக குறைகிற பொழுது இந்த மெழுகுவர்த்தி என்கிற இந்த சக்தியிலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு நெருப்பு அல்லது ஃப்ளேம் தான் மனம். இப்போ வயதாக ஆக அவங்களுக்கு வந்து அந்த மெழுகுவர்த்தி குறைஞ்சி போயிடுது. அப்போ இந்த நெருப்பும் வந்து குறைஞ்சி போயிடும். அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த மனம் என்பது அப்படியே வாபஸ் வாங்க வந்துடும். இந்த இடத்துல வாபஸ் வாங்குனுச்சுன்னா இது சிறுநீரக சக்தி குறைஞ்சி நினைவு சக்தி ஞாபக சக்தி குறையும். இது எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே சிறுநீரகம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதுனால மூணு மாதத்துக்கு உள்ளே வச்ச பொருளை எடுத்துருவீங்க. ஆனால் ஆறு மாதத்தில் அதுக்கு முன்னாடி வச்ச பொருள் எங்கே இருக்குன்னு தெரியாது. இது ஆனால் கொஞ்ச நேரம் யோசனை பண்ண பிறகு சில பேருக்கு வரும், சில பேருக்கு வராது. ஒரு நண்பர் வந்து பேசிக்கிட்டு இருப்பார், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது எல்லாம் தெரியும், முகம் அது இது எல்லாம் தெரியும், ஆனால் பேர் வராது. அப்புறம் ரொம்ப யோசித்து கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். இந்த ஞாபக சக்திங்கிறது பி ஒன்பது. நம்ம நாட்டில் இந்த முனையை தூண்டுறது தான் பல்லாங்குழி, இந்த கல் ஏறிடுறது, இதெல்லாம் விளாண்டுருக்காங்க. இப்போ ரத்த ஓட்டம் குறையிறப்போ உங்களுக்கு போதுமான அளவு ரத்த ஓட்டம் இருந்துச்சுன்னா வளர்சிதை மாற்றம் நடக்கும். இல்லைன்னா பி எட்டில் வேர்வைகள் வரும், கை வேர்வை வரும். போதுமான ரத்தம் இல்லைன்னா வந்து தைராய்டு சுரப்பி இயங்காது. அப்போ அதில் சில ஏற்ற இறக்கங்கள் காட்டும். இன்னும் ரத்த ஓட்டம் குறையுது, ஏதோ ஒரு காரணத்தினால மனம் குறைவு, சிறுநீரகம் குறைவு அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோம்னா இன்சுலின் குறைகிறது, செரிமானம் ஆகலை அப்படிம்பாங்க. அப்படியே இந்த பி ஃபைவ்க்கு போனீங்கன்னா மூச்சு வாங்கும், அட்ரினலின் சுரப்பி குறைஞ்சி ஆக்சிஜன் குறையும். அப்படியே போனீங்கன்னா மன நிம்மதி, தூக்கம் இருக்காது. இது பி நாலு. இன்னும் அப்படியே ரத்தம் குறைஞ்சிக்கிட்டே போணுச்சு அப்படின்னு சொன்னோம்னா கிட்னி ரொம்ப லோவில் போயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா பாலியல் சுரப்பிகள் இயங்காது. ஆக இந்த இந்த கோபுரம் வந்து ரொம்ப பேருக்கு சரியானபடி இயங்கலை, மனம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால தான் கோப தாபங்கள், குண வேறுபாடுகள் இது பண்ணி எல்லாம் இருக்குது. அக்குபஞ்சரை பொறுத்தளவு கேரக்டர் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கிறது இல்லை. அவங்க ஐம்பூதம் அப்படி தான் இருக்குது. எது எப்படி இருக்கோ நம்ம வந்து அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியதான் தவிர நமக்கு எதிர்வாதங்கள், எதிர்கோபங்கள் இதெல்லாம் நம்ம வந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் மனமே சிறுநீரகத்தால் எழுகிற ஒன்று தான். ஆக இந்த கோபுரத்தை வந்து வடிவமைக்கணும் அப்படின்னு சொன்னால் சிறுநீரகத்துக்கு என்ன உணவு அப்படிங்கிறது முக்கியம். அதான் அந்த அதை வச்சுட்டு தான் இந்த சிறுநீரக கோபுரத்துக்கு ஒரு பேர் வைக்கிறோம். அது கருப்பு திராட்சை. இந்த கருப்பு திராட்சை பூக்கணும்னு சொன்னோம்னா இந்த சிறுநீரகமானது உங்கள் மனதினுடைய எல்லா புள்ளிகளையும் தாண்டுகிற அளவுக்கு இரத்த ஓட்டத்தோடு இருந்து இந்த முனையில் வந்து வெளி ஆகாயத்தை சந்திக்க வேண்டும். ஏற்கனவே வந்து ஆகாயத்தை மூணாக பிரித்து நான் சொல்லியிருக்கேன். ஒன்று தன்னாகாயங்கிறது உங்கள் கல்லீரல். உங்கள் அம்மா அப்பால தான் இந்த உடம்பு ஐம்பது உடம்பு எழுப்பப்பட்டிருக்கு. இதை விட்டுட்டு தான் நீங்கள் போகணும். அதை வந்து நடு ஆகாயங்கிற சொல்லால் குறிப்பிட்டிருக்கோம். இதுக்கு மேலே உங்களுக்கு வெளியில் ஒரு ஆகாயம் இருக்குது. அந்த ஆகாயத்திலிருந்து தான் பல செய்திகள் வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் குறிப்பாக இருந்து உங்கள் மனதை வெறுமையாக்கி கவனித்தால் பல செய்திகள் உங்களுக்கு தெரியும். அது எவ்வளோ நூற்றாண்டுக்கு இல்லை எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்தியாக இருந்தாலும் உங்களால் கேட்க முடியும், பார்க்க முடியும், உணர முடியும். அந்த வெளி பிரபஞ்சத்திலிருந்து சக்தியை எடுக்கிற பொழுது இங்கே இரத்த ஓட்டம் இருந்தால்தான் எடுத்து நீங்கள் இந்த முனைக்கு வர முடியும். இந்த முனையைத்தான், இந்த இடத்தைத்தான் நீலப்பூ பூக்கிறது என்று சொல்கிறோம். ஆக உங்களுக்கு நல்ல நினைவு சக்தி இருந்தால் தான் நீலப்பூ பூக்கும். அந்த கருப்பு திராட்சை பூ இங்கே பூக்கும். இது பழுக்கணும்னா இதிலேருந்து சக்தி நாலாவது விரலுக்கு போகணும். நீங்கள் இங்கே வந்து உணர்வு ரீதியாக சில ஒரு சுரப்பிகளுக்கான தேவையை சுட்டுகிறீர்கள். அது வந்து எண்டாகிரைன் சிஸ்டத்தில் போய் சுரப்பு நீராக சுரக்கணும்னா இந்த நாலாவது விரல் ஒத்துழைக்கணும். இப்போ இந்த நாலாவது விரலை நம்ம எத்தனை வாட்டி வேணாலும் நம்ம வந்து தேடி வர்றவங்களுக்கு நம்ம வந்து சொல்கிறப்ப என்னென்ன ஓடுதுன்னு நம்ம சொல்கிறோம், வகுப்புலையும் சொல்கிறோம். அவ்வாறு சொல்கிறப்ப இந்த இடம் அட்ரினல் சுரப்பி ஆக்சிஜனை இழுக்குது. இது பாலியல் சுரப்பி திருமணத்தில் மோதிரம் போடுறாங்க, இது எஸ்ட்ரஜன் டெஸ்ட்ரஜனை தூண்டுது. அந்த டிடபிள்யூ த்ரீயில் தூ தூண்டுறப்ப பிட்டியூட்டி சுரப்பி தலை சுரப்பியே வந்து இயங்குது. டிடபிள்யூ ஆறில் தைராய்டு, மறுபடியும் தைராய்டு இந்த இடத்துல வரும். மறுபடியும் இன்சுலின் வந்து செரிமானத்தை முடிக்கும்.
ஆக இந்த செரிமானத்தை முடிக்கக்கூடியதுங்கிறது முழங்கையில் ரெண்டு இருக்குது, மூணு புள்ளிகள் இருக்குன்னு சொல்லலாம். இந்த மூணு புள்ளிகள் இயங்கினா தான் elbow pain, shoulder pain, neck pain, head தலைவலி, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து சால்வ் ஆகும். ஆக இந்த இறக்கம் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த ட்ரிபிள் வாமர் அப்படிங்கிற மூவப்ப மண்டலம் அல்லது எண்டாகிரின் சிஸ்டம் அல்லது தமிழில் சுரப்புன்னு சொல் சுருக்கமாக சொல்லலாம். இந்த சுரப்பு ஓடி பதினோரு மணிக்கு கண் பக்கத்தில் வந்தால் தான் அங்கேருந்து பித்தப்பை இறங்க முடியும். சரியாக தூங்கலை, சரியாக இதெல்லாம் நடக்கலைன்னா காலையில் எழுந்திரிச்சோடனே தலை சுத்தும். தலை சுத்தலுக்கு அடிப்படை ஜிபி எட்டுங்கிற புள்ளி இப்படி மடக்குனீங்கன்னா ரெண்டு விரலுக்கு மேலே இருக்கும். இதை நடுவிரலால் இப்படி இப்படி அழுத்துனீங்கன்னா தலை சுத்தல் கொஞ்சம் குறையும். ஆக பித்தப்பைக்கே அடிப்படையாக இருக்கிறது நாலாவது விரல். இப்போ வயதாக ஆக உங்களுக்கு மனம், சிறுநீரகம், இந்த சுரப்புகள், இந்த பித்தப்பை, இந்த நாலும் அடிபட்டுச்சுன்னா உங்களுக்கான குறைபாடு கருப்பு திராட்சை குறைபாடு, சிறுநீரக குறைபாடு. அதான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், எல்லாருமே வீட்டில் கருப்பு திராட்சை கிஸ்மிஸ் அப்படிங்கிற பேர் இதை வந்து வச்சிருங்க. இதை காலையில் ஒரு பத்து, சாயங்காலம் ஒரு பத்து ஊற வச்சு தான் சாப்பிடணும்னு எதிர்பார்க்க வேண்டாம். எல்லா விஷயத்தையும் முறிக்கக்கூடிய சக்தி உங்கள் உமிழ்நீருக்கு உண்டு. உமிழ்நீரில் புரட்டி புரட்டி காலையில் ஒரு பத்து, இரவில் ஒரு பத்து சாப்பிடுங்க. கிட்னி சிறுநீரகம் நல்லாயிருக்கும், பெரிகார்டியம் உங்களுடைய மனம் நல்லாயிருக்கும், உங்களுடைய சுரப்புகள் இயல்பாக இயங்கும். நேராக நேரத்துக்கு படுத்துவோங்க, பத்து பத்தரைக்குள்ளே படுத்துவோங்க, உங்களுக்கு அந்த ரெண்டும் இயங்கும். இது ரெண்டும் இயங்கலை அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்னா, இந்த மூணாவது விரலையும் நாலாவது விரலையும் உங்களால் மடக்க முடியாது. இது ரெண்டுத்துக்கும் பித்த விரல்கள்னு பேர் வச்சுருக்கோம். இது கபம், இது பித்தம், இது வந்து வாதம் அப்படின்னு வச்சுருக்கோம். ஆக உங்களுக்கு இந்த சிறுநீரகம் மனமாக மாறுதல், மனம் என்பது சுரப்புகளை தூண்டி உங்களுக்கு இறுதியாக பித்தமாக மாறி முடிய வேண்டிய இடம் தான் உங்களுடைய தேவையற்ற நினைவுகளை கனவாக மாற்றுகின்ற நான்காவது விரல் புள்ளி ஜிபி நாற்பத்தி நாலு. இப்போ இந்த புள்ளியில் புள்ளியை வந்து அடைஞ்சிட்டா உங்களுக்கு என்ன பூத்திருக்குன்னு அர்த்தம், திராட்சை பழம் உங்கள் தோட்டத்தில் விளைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஆக இந்த பேச்சில் நான் குறிப்பிட வேண்டியது குறிப்பிட விரும்புவது மூணாவது நாலாவது விரல் திராட்சை முனை, திராட்சை பழம் என்பது ஜிபி நாற்பத்தி நாலு. எனவே நேயர்களே, நீங்கள் கண்டிப்பாக உண்ண வேண்டிய மூன்று பழங்கள், ஒன்று மாதுளம்பழம், ரெண்டாவது வாழைப்பழம், மூணாவது கருப்பு திராட்சை. இது மூணுத்தையும் செஞ்சிட்டிங்கன்னா இந்த கோபுரத்தை நல்ல முறையில் எழுப்புகிறீர்கள். அந்த பூக்கள் பூக்கும், அந்த பழங்களும் கிடைக்கும், உங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும் என்று கூறி எல்லோரையும் வணங்கி முடிக்கிறேன்.